வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அந்த எய்ம்ஸை வச்சு தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் ஒரு செங்கலை வந்து எடுத்துட்டு போய் இதுதான் வந்து எய்ம்ஸ் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டாரு. மத்திய அரசாங்கம் 2026க்குள்ள அந்த எய்ம்ஸ் வந்து கட்டி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் அறிவிச்சாங்க. இதை எல்லாரும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய சேனல்லேயே அதை பற்றி நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கேன். இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ்க்கான கட்டுமான பணிகள் இன்னையிலிருந்து தொடங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை நம்ம கேள்விப்படுறோம். நான் இதை தான் சொன்னேன், மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக அந்த திட்டம் வந்துடும், இடையில அதை வந்து ஸ்டாப் பண்ணுறது, ரத்து பண்ணுறது இதெல்லாம் நடக்காது அப்படின்னு நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுதான் ஆக்சுவலாக நடந்திருக்கு. இன்னைக்கு அந்த கட்டுமான பணிகளை தொடங்கியிருக்காங்க. 2026 ஜனவரி கிட்ட அந்த கட்டுமான பணிகள் கம்ப்ளீட்டாக நிறைவடையும். 2026 ஜனவரியில் அப்போ பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் மோஸ்ட் ப்ராபபிளி அதை திறந்து வைப்பாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். என்னடா தேர்தலே முடியலை, அதுக்குள்ள அடுத்த பிரதமர் மோடி தானா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். டெஃபினட்டாக அடுத்த பிரதமர் மோடி தான். ஏன்னா எல்லா சர்வே முடிவுகளும் அதை தான் சொல்லுது. இன்ஃபேக்ட் போன வாட்டி வாங்கின தொகுதிகளை விட இந்த வாட்டி கூடுதலாக தான் பாஜக ஜெயிப்பாங்க அப்படின்னு நிறையா ஒப்பீனியன் போல் ரிசல்ட்டை நம்ம பார்க்க முடியுது. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக இந்த மதுரை எய்ம்ஸ் வந்து தாமதமானுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே மத்திய அரசாங்கத்தின் மீது மட்டும்தான் பழி வந்து போடுறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மதுரை எய்ம்ஸ் தாமதம் இருக்குல்ல, அந்த தாமதத்துக்கு மாநில அரசாங்கமும் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி சொன்னாங்க. அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த மதுரை தோப்பூர்ல எய்ம்ஸ் கட்டுவதற்கான அந்த நிலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃபுல் கிட்டத்தட்ட 222 ஏக்கர் நிலம் கையகப்படுத்துவதற்கு காலதாமதம் ஆனிச்சு. அதை யார் கையகப்படுத்தி மத்திய அரசாங்கத்திட்ட கொடுக்கணும்? மாநில அரசாங்கம் கொடுக்கணும். அப்ப மாநில அரசாங்கம் அந்த நிலத்தை கையகப்படுத்துவதில் தாமதப்படுத்திருச்சு. அந்த தாமதத்தினால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ப்ராஜெக்ட் எஸ்டிமேஷன் 700 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1200 கோடி ரூபா தான் அதனுடைய ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ் எஸ்டிமேஷனு. இந்த காலதாமதம் காரணமாக 700 கோடி அதிகமாயிருக்கு, 1900 கோடியை வந்து தாண்டி இருக்கு இப்போ வந்து அந்த ப்ராஜெக்ட் எஸ்டிமேஷனு. அதனால அந்த 700 கோடி உயர்ந்ததுனால காலதாமதம் ஆயிடுச்சு. அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் இதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பிட்டாங்க. அதை நான் வந்து நினைவுபடுத்த ஆசைப்படுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மதுரை எம்பி su venkatesan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் நேரத்தில் தொடங்கப்பட்ட எய்ம்ஸ் பணிகள் இது தேர்தல் நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை எம்பி su venkatesan அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. சன் நியூஸ் என்ன டைட்டில் போட்டிருக்காங்கன்னா, தேர்தல் நேரத்தில் தொடங்கப்பட்ட எய்ம்ஸ் பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் போட்டிருக்காங்க. என்னையா பிரச்சனை உங்களுக்கு?
அந்த எய்ம்ஸ் பணிகளை வந்து தொடங்கலை அப்படின்னாலும் செங்கலை தூக்கிட்டு போயிட்டு பிரச்சாரம் பண்ணுறீங்க, தொடங்கினாலும் தேர்தல் நேரத்தில் பணிகளை தொடங்கிட்டாங்க, இது அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்கிறீங்க, என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கேள்விகளை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மதுரை எய்ம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது அந்த மாணவர் சேர்க்கை இருக்குல்ல, அது 2022 மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த மதுரை எய்ம்ஸுக்கான மருத்துவ மாணவர்கள் ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இதெல்லாம் மதுரை எய்ம்ஸ் பற்றிய புள்ளி விவரங்கள் அப்டேட்டு. இப்போ பாஜக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 2026 நிச்சயமாக மதுரை எய்ம்ஸ் முழுவதுமாக கட்டி முடிக்கப்படும். இன்ஃபேக்ட் தென் மாநிலங்களில் எந்த மாநிலத்திலையும் எய்ம்ஸ் வந்து இல்லை, தமிழ்நாட்டுக்கு இதை வந்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அறிவிச்சாரு. இன்ஃபேக்ட் கர்நாடகாவில் பாஜகவுடைய ஆட்சி வந்து அப்போ நடந்துட்டு இருந்துச்சு. பாஜகவுடைய ஆட்சி கர்நாடகாவில் நடந்தாலும் தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் அறிவிச்சாரு பிரதமர் modi அவர்கள். 60 வருடமாக காங்கிரஸ் இந்தியாவை ஆட்சி பண்ணியிருக்காங்க. திமுக பலமுறை காங்கிரஸோட மத்தியில் அங்கமாக இருந்திருக்காங்க. ஒரு வாட்டி கூட தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் அறிவிப்பு அப்படிங்கிறது அறிவிக்கப்படலை. அதை அறிவிச்சதே நரேந்திர modi அவர்கள் தான். அதை வெற்றிகரமாக முடிக்க போகிறதும் நரேந்திர modi அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் கூட இப்போ திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு ஷாக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து என்ன அப்படின்னா தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இருக்கார் பார்த்தீங்களா. நேற்று பிரதமர் தெலுங்கானால அரசு நிகழ்ச்சிக்காக வந்திருக்காரு. அந்த நிகழ்ச்சியில ரேவந்த் ரெட்டி அவர்கள் பிரதமரை மிகவும் புகழ்ந்து வந்து பேசியிருக்காரு. குஜராத் மாடல் மாதிரி தெலுங்கானாவையும் உயர்த்த வந்து நாங்கள் விரும்புகிறோம், ஸோ எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு வெகுவாக புகழ்ந்திருக்காரு. modi அவர்கள் என்னுடைய எல்டர் பிரதர் மாதிரி, என்னுடைய மூத்த சகோதரன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரேவந்த் ரெட்டி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அதை தான் நேற்று சொன்னேன், once a RSS man always a RSS man அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நான் சொல்லியிருந்தேன். நிச்சயமா ரேவந்த் ரெட்டி அவர்களை பாராட்டலாம். காரணம், இதுக்கு முன்னாடி தெலுங்கானாவுடைய முதலமைச்சராக இருந்த சந்திரசேகர் ராவ் இருக்காரு பார்த்தீங்களா, KCR, Telangana Rashtriya Samithi அப்படிங்கிற கட்சி வந்து அங்கே ஆட்சியில் வந்து இருந்தாங்க. எப்பெல்லாம் தெலுங்கானா பிரதமர் வராரோ அரசு நிகழ்ச்சிக்காக தான் வருவார். அப்படி வராரோ போய் வரவேற்கவே மாட்டார். பிரைம் மினிஸ்டரை நேரடியாக போய் முதலமைச்சர் வரவேற்கணும், விமான நிலையத்தில் வரவேற்கணும் அப்படிங்கிறது புரோட்டோகால் மரபு. ஆனால் அதை கூட பண்ண மாட்டார் சந்திரசேகர் ராவ். அது மட்டும் இல்லாமல் அரசு நிகழ்ச்சியை புறக்கணிப்பார். அந்த அரசு நிகழ்ச்சியில் நம்ம கலந்துக்கிட்டா பாஜகவுக்கு நல்ல பேர் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக அதுல இருந்து அந்த நிகழ்ச்சியை புறக்கணிப்பார், கலந்துக்க மாட்டார். இதனால மக்கள் வந்து வெறுத்து போயிட்டாங்க. என்ன எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை குற்றம் சொல்றது, மத்திய அரசாங்கம் நம்ம மாநிலத்துக்கு நிறைய திட்டங்களை வந்து ஓபன் பண்றதுக்காக நரேந்திர modi வராரு, அவரையே மதிக்க மாட்டாரு, போய் வரவேற்க மாட்டாரு அப்படின்னு பொதுமக்கள் சளிப்படைஞ்சுதான் ஓகே உங்களுடைய ஆட்சியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானால இப்ப ரேவந்த் ரெட்டி அவர்கள் முதலமைச்சராக இருக்காரு. காங்கிரஸ்.
ராஷ்டிரிய சமிதிக்கு பதிலாக, தெலுங்கானா ராஷ்டிர சமிதிக்கு பதிலாக இப்போ காங்கிரஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் எப்போ வந்து ஒரு மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக வருதோ அப்போவே பாஜகவுக்கு ஸ்கோப் வந்து அதிகமாக இருக்குது. டெஃபினட்டாக இனி வரக்கூடிய காலங்களில் பிஆர்எஸ்க்கு சான்ஸே இல்லை அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக 5 தொகுதிகளை தெலுங்கானாவில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சர்வே கிடைச்சிருக்கு. பிஆர்எஸ் வெறும் 2 தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒப்பீனியன் போல் வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னுடைய உறுதியான ஒரு கணிப்பு 2024க்கு பிறகு பிஆர்எஸ் தெலுங்கானால பெரிய ஒரு கட்சியாக இருக்காது அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பா இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து annamalai அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை விட குஜராத்தில் தான் அதிக போதைப் பொருள்கள் பறிமுதல் செய்யப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்களே, திமுகவினர் சொல்றாங்களே, உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. அதுக்கு annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமா நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். போதைப் பொருள்கள் அதிகமாக பறிமுதல் செய்யப்படுது அப்படின்னா அங்கே நடவடிக்கை இருக்கு, இங்கே பறிமுதல் செய்யப்படுறது இல்லை அப்படின்னா போதைப் பொருளே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, நடவடிக்கை எடுக்க தவறுறாங்க அப்படிங்கிறதான் அர்த்தம் அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள்கள் தயாரிப்புல 2 இடம் இருக்கு. ஒன்று கோல்டன் கிரசட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோல்டன் கிரசட் அப்படின்னா ஈரானு, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இங்கே தான் போதைப் பொருள்கள் உற்பத்தி அதிகமாக வந்து நடக்குது. அதை ஒரு தொழிலாகவே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு இடம் கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்போடியா, மியான்மர் இந்த ரீஜியன்ல போதைப் பொருள் உற்பத்தி நடந்துட்டு இருக்கு. இதுல குஜராத் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானோட எல்லையை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஈரானு, ஆப்கானிஸ்தானு, பாகிஸ்தான்ல உற்பத்தி செய்யக்கூடிய அந்த போதைப் பொருள்கள் குஜராத் வழியாக உள்ள நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பார்டரை வந்து ஷேர் பண்ணக்கூடிய ஒரு மாநிலம் அப்படிங்கிறதுனால அங்கே ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து பறிமுதல் செய்யப்படுறது, அதிகப்படியாக நிறைய பேர் மாற்றுறது, இதெல்லாம் சகஜம். ஆனால் தமிழ்நாடை பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானோட எல்லையை வந்து ஷேர் பண்ணுதா? இல்லை. அப்படியும் இங்கே அவ்வளவு போதைப் பொருள்கள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னா இதை தான் உன்னிப்பாக கவனிக்கணும். அது மட்டும் இல்லை, குஜராத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் போதைப் பொருள் உற்பத்தி செய்யப்பட்டு அது குஜராத் வழியாக உள்ள நுழையும் போது அதை தடுத்து வந்து பிடிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இங்கேயே சில பகுதிகளில் கெமிக்கல் காம்போனண்ட்டை வந்து பயன்படுத்தி போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் ஜாஃபர் சாதிக் மேலே வந்து எழுந்திருக்கு. அப்போ தமிழ்நாட்டிலேயே போதைப் பொருளை உற்பத்தி செய்து அதை வெளிநாடுகளுக்கு அனுப்புறது, மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புறது எவ்வளோ கொடுமை, எவ்வளோ ஒரு மோசமான செயல். அதனால தான் நாங்கள் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறோம் தமிழக அரசாங்கம். ஸோ இதை வந்து ஆரிஜினை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்காக தான் சொல்கிறோம் அப்படின்னு annamalai ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த விளக்கம் சமூக வலைதளத்தில் இந்த வீடியோ வைரலாக வந்து ஷேர் ஆகுதுங்க. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.